ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம சாயப்பா வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காரு. என்னென்னா, அவர் கேட்டது இரண்டு நாணயங்கள் தான் நம்மக்கிட்ட கேட்குறாரு. ஏன்னா அந்த ரெ இரண்டு நாணயங்கள் மட்டும் அவருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அவர் நம்ம நல்லபடியாக பார்த்துப்பார். அந்த இரண்டு அற்புதமான நாணயங்கள் என்னென்னா, ஒன்று வந்து பொறுமை, ஒன்று இன்னொன்று வந்து நம்பிக்கை. இந்த பொறுமை நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு மனிதனுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரிங்களா? ரெண்டு ரொம்ப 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 முக்கியமானது பொறுமையும் நம்பிக்கையும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும், நம்பிக்கையாக இருக்கணும். நம்முடைய எந்த ஒரு எண்ணங்கள் எண்ணங்களுமே வந்து நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற நம்பிக்கையை ஆழமாக மனசுக்குள்ளே விதைக்கணும். சரிங்களா? நம்பிக்கை தான் வாழ்க்கை, பொறுமை தான் வாழ்க்கை. இது ரெண்டும் இல்லாதவனோட வாழ்க்கை எல்லாம் அதோ கதியாக தான் இருக்கும். சரியா? நம்ம அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு போக வேண்டாம். சாயப்பா என்னைக்கு வந்துட்டாரோ நம்ம அந்த மாதிரியான நிலைமைக்கு போகவே மாட்டோம். அவர் நம்மளைய நல்லபடியாக வச்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்காரு. பொறுமையின் உதாரணமாக மூங்கில் செடியை சொல்வார்கள். மூங்கிலை பயிரிட்டு தண்ணீர் ஊற்றுவார்கள். பருவங்கள் போகும், ஆனால் செடி வளரவே வளராது. ஒரு இன்ச் அளவு கூட வளராமல் அடம் பிடித்து அப்படியே இருக்கும். முழுசாய் நான்கு வருடங்கள் செடி அப்படியே இருக்கும். செடிக்கு தண்ணீர் ஊற்றுபவர் பொறுமையுடன் அதை பராமரிக்க வேண்டும். நான்கு ஆண்டுகளாய் அவருக்கு சிலாகிக்கவோ மகிழ்ச்சி கொண்டாடவோ எதுவுமே இருப்பதில்லை. ஆனால் அதற்கு அடுத்த பருவத்தில் எல்லோரும் வியக்கும் வண்ணம் அந்த மூங்கில் வளரத் துவங்கும். அதுவும் எப்படி? சடசடவெனும் அசுர வளர்ச்சி. ஒரே ஆண்டில் அது எட்டு பிடிக்கும் உயரம் எவ்வளவு தெரியுமா? எண்பது அடிகள். நான்கு ஆண்டு காலமாக அமைதியாக இருந்த செடி எப்படி ஐந்தாவது ஆண்டில் மட்டும் விஸ்வரூப வளர்ச்சியை எட்டுகிறது? ஆராய்ந்து பார்த்தால் ஆச்சரியம் தரும் ஒரு ரகசியம் இதில் இருப்பதை புரிந்து கொள்ளலாம். இயற்கையின் அற்புதம், கடவுள் படைப்பின் மகத்துவம் இது. முதல் நான்கு ஆண்டுகள் அந்த மூங்கில் வேர்களை பூமியில் நன்றாக இறக்கி மிகச்சிறந்த பிடிமானத்தை உருவாக்கி கொள்கிறது. ஐந்தாவது ஆண்டில் எண்பது அடி உயரமாக வளரப்போகிறேன் என்னை தாங்கி பிடிக்கும் வல்லமை என் வேர்களுக்கு தேவை என மூங்கில் முழு மூச்சாய் தன்னை தயாரிக்கும். அதனால்தான் ஐந்தாவது ஆண்டில் அசுர வளர்ச்சி அடையும் போது அது தடுமாறுவதும் இல்லை, தடம் புரள்வதும் இல்லை. பொறுமை உயரமான வெற்றிகளை உருவாக்குகிறது. அவசரப்பட்டு முளைத்து சடசடவென வீழ்ந்து விடாமல் நமது அடித்தளத்தை வலுவாக்கி கொள்ள பொறுமை நம்மை தூண்டுகிறது. மூச்சு உள்ளவரை முயற்சி செய்வோம். முடியாதது என்பது இங்கு இல்லை. உண்மைதான். அதனால் நம்ம என்றைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு விஷயமானாலும் சாயப்பாவோட பிளஸ்ஸிங்கில் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி கூட ஒரு அற்புதமான விஷயத்தை தான் சாயப்பா நம்மக்கிட்ட சொல்கிறாரு. அது என்னன்னு நம்ம பார்ப்போமா? அவர் சொல்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு வந்தோம்னாவே நம்மளோட இதில் முக்கால்வாசி நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் அவர் சொல்கிறத நம்ம கேட்டு நடக்கணுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கு பயப்படும் அளவுக்கும் குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியது அல்ல. யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவும் நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. எப் அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கும். பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டம் இல்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயம் கிடையாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நூல் போலத்தான். அதை தாண்டி உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே நம்மளுக்கு எதுக்கு சங்கடம்? நம்ம எல்லாரும் சிறப்பாக தான், சீரும் சிறப்பாக தான் வாழ போகிறோம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.